Tiruppur மாவட்டம் உடுமலை ஆனைமலை புலிகள் காப்பகம் மலை கிராமங்களில் கனமழையால் சேதமடைந்த வீடுகளை அதிகாரிகள் இதுவரை ஆய்வு செய்யவில்லை என பழங்குடியின மக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். இதுகுறித்த கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் மோகனிடம் கேட்கலாம். மோகன், மழை வெள்ளத்தால் அந்த பகுதியில் ஏற்பட்டிருக்கக்கூடிய பாதிப்பு என்ன? சேதமடைந்த வீடுகளை அதிகாரிகள் பார்வையிடவில்லை என பொதுமக்கள் குற்றம் சாட்டியிருப்பதாக தகவல் கிடைத்திருக்கிறது. அதிகாரிகள் தரப்பில் என்ன தெரிவிக்கப்பட்டது? பொதுமக்கள் என்ன சொல்றாங்க சொல்லுங்க.
சரவணன், மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் நேற்று முன்தினம் கடுமையான மழை பொழிந்தது. இந்த நிலையில் அமராவதி வனச்சரகத்தில் ஆனைமலை புலிகள் காப்பகம் சுமார் பதினெட்டு மலை கிராமங்கள் உள்ளன. கோடந்தூர், குளிப்பட்டி, குருமலை இந்த மலை கிராமங்களில் ஏற்கனவே இரண்டாயிரத்தி ஆறு வன உரிமை சட்டத்தை அமல்படுத்த வேண்டும் என்ற கோரிக்கை இருந்தது. அதன் அடிப்படையில் சாலை உள்ளிட்ட எந்த அடிப்படை தேவைகளும் அவர்களுக்கு இல்லை என்ற குற்றச்சாட்டு உள்ளது. இந்த நிலையில் நேற்று முன்தினம் பெய்த கனமழை காரணமாக அந்த பகுதியில் இருந்த மண் சுவர்களால் கட்டப்பட்ட வீடுகள் இடிந்து பலத்த சேதமடைந்தது. இந்த நிலையில் வனத்துறை அதிகாரிகளுக்கு மலை கிராம மக்கள் தகவல் தெரிவித்தும் இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. தொடர்ந்து வருவாய்த்துறை அதிகாரிகளுக்கும் அவர்கள் தகவல் தெரிவித்துள்ளனர். ஆனால் இதுவரை அந்த மலை கிராம மக்களுக்கு வருவாய்த்துறை சார்பிலும் எந்த ஒரு நிவாரணம் வழங்கப்படவில்லை என்ற குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. தொடர்ந்து இந்த ஆனைமலை புலிகள் காப்பகத்தில் இரண்டாயிரத்தி ஆறு வன உரிமை சட்டத்தை அமல்படுத்த வேண்டும், அப்போதுதான் தங்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகள் கிடைக்கும் என்று மலை கிராம மக்கள் குற்றம் சாட்டி வருகின்றனர். தொடர்ந்து இந்த பகுதியில் மாநில அரசு, மத்திய அரசு இணைந்து இரண்டாயிரத்தி ஆறு வன உரிமை சட்டத்தை அமல்படுத்த வேண்டும் என்பது மலை கிராம மக்களின் சுமார் மூவாயிரம் மக்களின் கோரிக்கையாக உள்ளது. தற்போது பெய்த கனமழை காரணமாக இடிபட்ட வீடுகள் சேதம் பலத்த சேதமடைந்துள்ளது. அண்டை மாநிலமான கேரளாவில் பழங்குடியின மக்களுக்கு காங்கிரீட் உள்ளிட்ட வீடுகள் கட்டித் தருகின்றனர். ஆனால் இங்கு தமிழகத்தில் மட்டும் இதுபோன்று பழங்குடியின மக்களுக்கு அடிப்படை வசதிகள் செய்து தருவதில்லை என்ற குற்றச்சாட்டை எழுப்பியுள்ளனர். எனவே தற்போது மழையால் சேதமடைந்த வீடுகளை வருவாய்த்துறையினர் மற்றும் வனத்துறை அதிகாரிகள் உரிய ஆய்வு செய்து அவர்களுக்கு உரிய இழப்பீடு வழங்க மலை கிராம மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
தங்களது தகவல்களுக்கு நன்றி மோகன்.